அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு விதிமீறல்களில் ஈடுபட்ட நபர்களின் வாகனங்களுக்கு டிராபிக் போலீசாரால் விதிக்கப்பட்ட ஃபைன் அமௌண்ட்டை ஆன்லைனில் எப்படி பே பண்றதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முக்கியமா நீங்க ரெண்டு விஷயம் கையில வச்சிருக்கணும். ஒன்று, எந்த வண்டிக்காக பே பண்ண போறீங்களோ அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் கையில வச்சுக்கோங்க. வண்டியின் ஆர்சி புக்கோடு இணைக்கப்பட்ட மொபைல் எண், இது ரெண்டும் கண்டிப்பா வேணும். வண்டியின் ஆர்சி புக்கோட மொபைல் எண் இணைக்கப்படலைன்னா நீங்க ஒரு மொபைல் நம்பர் கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஏற்கனவே இணைச்சிருந்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். இது தவிர அடிஷ்னலா அந்த வண்டியோட சேசிஸ் நம்பர், இன்ஜின் நம்பர் தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லது. அது தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இதை எப்படி பே பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. கூகுள் சர்ச் என்ஜின்ல டிஎன் போலீஸ்னு சர்ச் கொடுங்க. டிஎன் போலீஸ்ன்னு வந்திருக்கிற முதல் லிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்க வந்திருக்க மெசேஜ் பார்த்தீங்கன்னா, page is getting redirected, please wait, if not redirected please click the யூஆர்எல்னு ஒரு யூஆர்எல் கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் இது வேற ஒரு பேஜுக்கு போகும்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க அந்த பேஜுக்கு போங்கன்னு சொல்றாங்க. தமிழ்நாடு போலீஸ் வெப்சைட்டுக்குள்ள வந்துட்டோம். இங்க இருக்கக்கூடிய மெனுங்கள்ல கீழே இருக்கக்கூடிய இ பேமெண்ட் டிராபிக் சலான்ற மெனுவை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல மூணு விஷயத்தை யூஸ் பண்ணி நாம பே பண்ணலாம். ஒன்னு, டிராபிக் போலீசாரால் வழங்கப்பட்ட ரசீதில் இருக்கக்கூடிய சலான் நம்பர், அதை யூஸ் பண்ணி பே பண்ணலாம். ரெண்டாவது, வாகனத்தோட பதிவு எண்ணை கொண்டு பே பண்ணலாம். மூணாவது, டிரைவரோட லைசன்ஸ் நம்பரை வச்சு பே பண்ணலாம். நான் வாகனத்தோட எண், கேப்சா இது ரெண்டுத்தையும் டைப் பண்ணி கெட் டீடைல் பட்டனை ப்ரெஸ் பண்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு மொத்தம் ஆறு சலான் ஜென்ரேட் ஆகிருக்கு. அதில் அஞ்சு சலான் ஏற்கனவே பே பண்ணி க்ளோஸ் ஆகிருக்கு. இன்னும் ஒரு சலான் பே பண்ணாமல் இருக்கு. பிரிண்ட் சலான் மெனுவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஐக்கானை கிளிக் பண்ணி அந்த சலானை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே போல பே பண்ணி முடிச்சாச்சுன்னா ரெசிப்ட்ன்ற மெனு கீழே இருக்கக்கூடிய ஐக்கானை கிளிக் பண்ணி பே பண்ணதுக்கான ரெசிப்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நாம இப்போ பே பண்ணாம இருக்கக்கூடிய இந்த ஒரு பெண்டிங் சலானை எப்படி பே பண்றதுன்னு பார்க்கலாம். பேமெண்ட் மெனுவுக்கு கீழே இருக்கக்கூடிய பே நவுன்ற பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. மொபைல் வெரிஃபிகேஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்துக்கு ஆர்சி புக்கோட மொபைல் எண் இணைக்கப்படலை. அதனால நம்மளோட மொபைல் நம்பரை போட்டு சென்ட் ஓடிபி கொடுத்து வெரிஃபை பண்ணலாம். இதுவே ஆர்சி புக்கோட ஒரு மொபைல் எண் இணைக்கப்பட்டிருந்தா அந்த மொபைல் எண்ணுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஓடிபி போகும். அந்த ஓடிபியை வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமா தான் பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ள போகும். இப்போ நான் என்னோட மொபைல் நம்பரை இங்க டைப் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுக்குறேன். வந்த ஓடிபியை இங்க டைப் பண்ணி சப்மிட் கொடுக்குறேன். ப்ரொசீட் டு பேமெண்ட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைன் அமௌண்ட் எவ்வளோன்னு இங்கே டிஸ்பிளே ஆகுது. பேமெண்ட் ஆப்ஷன்ஸில் debit card, credit card, S B I corporate credit card, internet banking, U P I transfer, NEFT, S B I branch பேமெண்ட்டுன்னு பல ஆப்ஷன்ஸ் இருக்கு. நான் யூபிஐ ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு யூபிஐ கியூஆர் கோடுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு பே நவ் கொடுக்குறேன். ஜென்ரேட் ஆகிருக்கக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்றேன். இந்த பேமெண்ட் ப்ராசஸ் கீழே ஓடிட்டு இருக்கக்கூடிய டைம் லைனுக்குள்ள ஃபினிஷ் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா challan payment has been received சக்சஸ்ஃபுல்லின்னு message வந்துடுச்சு. நாம ஃபைன் அமௌண்ட்டை சக்சஸ்ஃபுல்லாக பே பண்ணிட்டோம். பே பண்ண ரெசிப்டை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு திரும்ப இந்த ஹோம் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மெயின் பேஜுக்கு போகணும். திரும்ப சேம் ப்ராசஸ், வெஹிக்கிள் நம்பரை செலக்ட் பண்ணிக்கிட்டு அதோட நம்பரை டைப் பண்ணி கேப்சா டைப் பண்ணி கெட் டீட்டெயில் கொடுக்குறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சலானோட பேமெண்ட் ஸ்டேட்டஸ் டிஸ்போஸ்டுன்னு வந்துடுச்சு. ரெசிப்ட் மெனு கீழே இருக்கக்கூடிய ஐக்கானை கிளிக் பண்ணி ரெசிப்டை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். பே பண்ணதுக்கான ரெசிப்ட் இங்கே ஓப்பன் ஆயிடுச்சு. சேவ் ஆஸ் பிடிஎஃப்னு கொடுத்து சேவ் பண்ணிக்கிறேன். ஓகே கைஸ், இன்னைக்கு விதிமீறலில் ஈடுபட்ட நபர்களின் வாகனங்களுக்கு விதிக்கப்பட்ட ஃபைன் அமௌண்ட்டை தமிழ்நாடு போலீஸ் இணையதளத்தில் எப்படி பே பண்ணி அதுக்கான ரெசிப்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.